Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, நம்ம இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு மாத பலன் கொடுக்குறோம். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவியில கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. ஏன்னா நம்மளுடைய அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு குறைஞ்சபட்ச நாட்கள் மட்டும்தான் ஆகுது. அதுலேயே நிறைய நம்ம ஒரு நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. நம்ம குரு வாரிசு அனைவருமே இந்த ஜோதிடத்துக்கு நிறைய வரவேற்பு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன விசேஷ காலங்கள் வரும்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசத்துல ரெண்டே முகூர்த்த நாள் தான். அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி அதாவது வளர்பிறை சுப முகூர்த்தம். ஆவணி மாசம் மூணாம் தேதி வந்துடும் அந்த முகூர்த்தங்கிறது பார்த்தோன்னா திருமணத்துக்கு உகந்த நாட்கள் இதை சொல்லுவாங்க. அது இல்லாம வீட்டுல சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாட்களாக இந்த நாட்களை அதிகமாக கருதுவாங்க. ஏன்னா வளர்பிறை முகூர்த்தங்கள் கிடைக்காது. வளர்ப்பிறை எந்த ஒரு விஷயம் பிறந்தாலும் அது வளர்ந்துகிட்டே போகும். அதனாலதான் வளர்பிறைங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதியும் ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அதாவது இந்த காரியத்துல சுபகாரியங்கள் சார்ந்த விஷயம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல பண்ணிக்கலாம். ரெண்டே முகூர்த்தம் தான், சரிங்களா? ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்னு அந்த முகூர்த்தங்கள் வரக்கூடிய நாட்களா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விசேஷமான நாட்கள் இருக்கு. ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. மெயினா இந்த ஆண் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாட்களாக கருதுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி ஆடி அமாவாசைம்பாங்க. இந்த அமாவாசைங்கிறது பார்த்தோம்னா இதுல முதல் அமாவாசை சிறப்பு கிடையாது, இரண்டாவது அமாவாசை தான் மிக மிக சிறப்பான ஒரு அமாவாசைம்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு ஆடி மாசம் அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி மெயினா பெண்களுக்கு இது உகந்தமான ஒரு நாள்னு சொல்லுவாங்க. வரலட்சுமி விரத பூஜைம்பாங்க. அதாவது பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் ரொம்ப உகந்தமான ஒரு பூஜை வந்து பார்த்தோம்னா இந்த வரலட்சுமி விரத பூஜை தான். அனைவருமே பெண்களுக்கு இது எல்லா அம்மன் கோயில போய் நிறைய விரதங்கள் இருந்து பூஜை பண்ணக்கூடிய நாட்கள் தான் இந்த வரலட்சுமி விரத பூஜை. இதான் இந்த ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். இதுல நம்ம தவிர்க்க வேண்டிய நாட்கள், தவிர்க்க வேண்டிய நாட்கள் பார்த்தோம்னா அதாவது இந்த கரி நாட்கள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆகஸ்ட் மாசம் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தவிர்க்கிறது மிக சிறப்பான ஒரு நாட்கள் சொல்லுவாங்க. ஆகஸ்ட் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஒரு கரி நாட்கள் வருது சனிக்கிழமையில, அதுவும் தவிர்த்த வேண்டிய நாட்கள். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு கரி நாட்கள் வருது. இந்த நாட்களை பொதுவாக நல்ல விஷயத்தை தவிர்ப்பது மிக சிறப்பு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டமி நாட்களையும் ஒரு சுபகாரியம் சார்ந்த விஷயம் ஒரு சில பேர் பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையில வருது. அதே மாதிரி பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதியில ஒரு அந்த அஷ்டமி சார்ந்த விஷயம் வருது. அப்ப இந்த நாட்களை தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. மற்ற மாதிரி பார்த்தோம்னா எல்லா நாட்களும் ஒரு அனுகூலமாக உள்ள நாட்கள் தான். பொதுவாக இந்த ஆகஸ்ட் மாசத்தை கடைசி முட்டு வீடியோ பாருங்க. அம்மன் அருள் டிவில நிறைய பேர் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே குரு சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துளாராசி என்பர்களே, பொதுவாக இந்த துளாராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசி தான் அந்த துளாராசி. அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலன் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாக இந்த துளாராசி எடுத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா எதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா அது சரராசி, எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகத்தன்மையில பார்க்கக்கூடிய குணங்கள் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நீதி நேர்மைக்கு உள்ள ராசி இந்த துளாராசி அது எடுத்துக்கலாம். ஏன்னா சனி பகவான் உச்சமா இருக்காது. அப்ப உழைப்பை நம்பி வாழக்கூடிய நபராக இந்த துளாராசிகளுடைய குணங்கள் அதிகமாக இருக்கும். தன்மானம், மதிப்பு, மரியாதை, எங்கேயுமே ஒரு மதிப்பு மரியாதை இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போகக்கூடிய கேரக்டராக இந்த துளாராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. நிறைய காற்று ராசி, அது வந்து இந்த இசை கலையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி வந்து துளாராசி எடுக்கலாம். அதிகமாக இந்த ஓவியம், இசை, இந்த சிற்பி, இந்த மாதிரி விஷயத்துல நிறைய பேர் இருப்பாங்க அந்த இந்த துளாராசிக்காரங்க. அதாவது நிறைய நடிகர் சார்ந்த விஷயம், இந்த சினி ஃபீல்டு சார்ந்த விஷயம், போட்டோ ஸ்டுடியோ லைனு, இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துளாராசி வசிப்பாங்க. மெயின் அந்த இனிப்பு சுவையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இந்த துளாராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னுடைய மனைவி, குடும்பம் மேல நிறைய ஒரு ஒரு நல்ல ஒரு குணமுள்ள கேரக்டராக இவங்க இருப்பாங்க. இவங்களை சுத்தி எப்போதுமே பத்து பேர் இருக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக அந்த துளாராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த துளாராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாத பலன் எப்படி இருக்கும்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு நான் பலன் தான் கொடுக்குறேன். இது வந்து நீங்க ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அதுல மூணு நட்சத்திரம் வரும், சித்திரை, சுவாதி, விசாகம். இதுல பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள் புத்திகள் மாறி மாறி வரும். அதனாலதான் இது ஒரு பொதுவான ஒரு பலன் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அப்ப அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு துலா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல குரு பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கடக ராசியில. பதினோராம் பாவத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் வரும். அதாவது சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஆஹ் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு உங்க ராசி வந்து இதுல பதினோராம் பாவத்துக்கு அவர் வந்துருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துருவாரு. அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்துருவார். பொதுவாக இந்த துலா ராசிக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு ஆல்ரெடி துளாராசி சொல்லவே வேண்டாம். ஏன்னா கேது அவங்க ராசி மேல இருந்து ஒரு நிறைய ஒரு மனக்குழப்பத்தை ஒரு ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவெடுக்க முடியாத சிந்தனைக்கு ஒரு சில பேர் மன குழப்பமா ரொம்ப பேர் இருந்திருப்பீங்க துலா ராசிக்காரங்க. அது இல்லாம இவங்களுக்கு இப்ப அர்த்தாஷ்டம சனி வேற இப்ப முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நிறைய நல்ல பலன் நடக்குது. இருந்தாலும் இந்த கேது இருந்தாவே கொஞ்சம் எதுலையுமே ஒரு பிடிமானம் இருக்காது. என்னடா நம்ம லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் போயிருப்பீங்க. நிறைய ஒரு தடை தாமத்தை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல ஒரு சில ப்ரெஷரு, தாய்மாமன் உறவு, வீடு வண்டி வாகனத்துல ப்ரெஷரு, சகோதர சகோதரி உறவுல பிரச்சனை, ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு எழுத்து கணிதத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு மந்தமான சூழல், இது எல்லாமே இந்த துளாராசிக்காரங்க பார்க்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்திருக்கும். ஏன் ஒரு சில பேருக்கு உடல் சார்ந்த பிரச்சனையும் ஒரு சில பேருக்கு கண்டிப்பா வந்திருக்கும். ஏன்னா இந்த குரு ராகு சேர்க்கைங்கிறது பார்த்தா ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு தடையை கொடுத்துருக்கும். எல்லாமே இந்த கேது இருந்தாவே நிறைய ஒரு ஒரு எதுலையுமே ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க அந்த துளாராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய அமைப்புல பார்த்தோம்னா, அதாவது எட்டாம் வீட்டு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஒரு ஒரு வக்ரமா இருந்தார். சரியான ஒரு பலனா இங்க கொடுக்கல. எல்லாமே ஒரு மந்தமான ஒரு சில தொழில் லாபத்துல ஒரு பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சரியில்லாத ஒரு அமைப்புக்கு இந்த துளாராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மாறும். படிக்கிற மாணவ மாணவியர்கள் எல்லாமே டோட்டலா உங்க வாழ்க்கையில் நிறைய ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ரமா இருக்கிறார். நல்லா பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல போய் வக்ரமாகிற. நிறைய பேருக்கு உடம்பு சுகம் சார்ந்த விஷயம், தாயுடைய உடல்லையோ இல்ல குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை, இதுக்கு முன்னாடி எல்லாமே இருந்திருக்கும். இப்ப எல்லாமே சரியாகக்கூடிய நேர காலமாக இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்க ராசி அதிபதி இதுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல ஒரு கேந்திரத்துல போய் பலமா இருக்கு. அதுவும் சூரிய பகவானோட சேர்ந்து இருப்பது இதை விட மிக சிறப்பு. அப்ப எல்லாமே இந்த துலாத்துக்கு எல்லா கிரகமும் பாருங்க, பத்து பதினொன்னு நல்ல ஒரு ஸ்தான பலத்துல கெட்ட இடத்துல எந்த கிரகமுமே இந்த துலா ராசியில இந்த ஆகஸ்ட் மாசம் இல்ல. நல்லா பாருங்க, ஒன்னாம் இடங்கிறது பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அந்த இடத்துல கேது இருக்காரு. ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல இந்த சனி பகவான் உட்கார்ந்திருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் ராகு பகவான் சேர்ந்திருக்காங்க கேந்திரத்துல. அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் பாவத்துல கேந்திரத்துல இன்னும் சூரியன் சுக்கிரன் சூப்பரா இணைவுல இருக்காங்க. அப்ப எல்லாமே மிகப்பெரிய ஒரு யோ ராஜ யோகத்தை அந்த துளாராசிக்கு கொடுக்குது. அப்ப எல்லாமே எடுத்த காரியம் எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமே தடை தாமதம் இல்லாம ஒரு வெற்றியை பார்க்கணுங்கிற அமைப்புக்கு துளாராசிக்காரங்க போயிருவாங்க. ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு ம ஒரு தைரியமான சிந்தனை, ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. நிறைய பேருக்கு வீடு வண்டி வாகனம் இது எல்லாமே நல்ல ஒரு சுகமாக வாழக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் பாவத்துல நல்லா பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல சேர்ந்து சூரிய பகவானுடைய சேர்ந்து இருக்கனால அது மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்குறாரு. அப்ப இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை, ஒரு சிங்க பாதைன்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்த துளாராசிக்காரங்களுக்கு பொதுவா பாருங்க, உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயம் இனிமேல் பாருங்க, குடும்பத்துக்குள்ள அதிபதி யாருன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் தான். அவர் உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல போய் இருக்கிறார். நல்லா பாருங்க, வருமானத்துக்குள்ள கிரகம் பதினொன்னுல போயிருந்தா இனிமே ஏதாச்சும் ஒரு சேமிப்பு சேமிக்கணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் கண்டிப்பா துளாராசிக்காரங்க வரணும். அப்போ வருமானத்தை தடை தாமதம் இல்லாம இந்த காலகட்டம் ஃபர்ஸ்ட் கொடுக்கும். குடும்பத்துல ஒரு மனிதனுக்கு என்ன ஒரு மன நிம்மதி வேணும்ல, அந்த நிம்மதி இந்த ஆகஸ்ட் மாசம் கண்டிப்பாக கிடைக்கணும். ஏன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டாம் வீட்டு வருமானக்குள்ள அதிபதி நீசமா இருந்தாரு, சரியான ஒரு பலன் கிடையாது. வருமான குடும்பத்துல சரியான ஒரு இன்கம் சார்ந்த விஷயம் சரியா இருந்திருக்காது.
பேச்சால பிரச்சனை பார்த்துருப்பீங்க, மனைவி கிட்ட ஒரு சில பிரச்சனை பார்த்துருப்பீங்க, குடும்பத்துல ஒரு நிம்மதி இருந்திருக்காது. இனிமேல் பாருங்க, நிம்மதியாக சுகபோகமாக நீங்க வாழணுங்கிற அமைப்புக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு. அவர் தான் செவ்வாய் தான் உங்களுக்கு குடும்பஸ்தான அதிபதி, பிளஸ் ஏழாம் வீட்டு அதிபதி, உங்க மனைவிக்கு உள்ள அதிபதி, நண்பர்களுக்குள்ள அதிபதி, கூட்டு தொழில் அதிபதி, பொதுமக்களுடைய தொடர்புக்கு அதிபதி, கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி. இது எல்லாமே உங்களுக்கு பலமா இருக்கும்போது இங்க வருமானம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. தொழில்ல மிகப்பெரிய ஒரு லாபத்தை இப்ப கொடுக்கணும் உங்களுக்கு. ஏன்னா தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு சுக்கிர பகவானே போய் அங்க இருக்கிறாரு. அப்ப தொழில் வந்து புதுசா தொழில் தொடங்கணுங்க, தயவு செய்து கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாசத்தை நீங்க பரிபூர்ணமாக தொடங்கலாம். பத்தாம் இடத்துல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி போய் இருக்கிறதுனால உங்க ஜாதகத்தை மட்டும் எடுத்து பார்த்துங்க. உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி எந்த லக்னமா தான் அந்த ஜாதகம் நல்லா லக்னாதிபதியில பத்தாம் பாவத்து அதிபதி நல்லா இருக்காருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு கண்டிப்பா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். அதே மாதிரிதான் புதுசா வேலை தேடுறீங்க, வேலையே கிடைக்கல, உத்தியோகமே கிடைக்கல, நிறைய பேருக்கு இப்ப உத்தியோகஸ்தானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவியோ நல்ல ஒரு முன்னேற்றமோ நல்ல ஒரு வெற்றியை பார்க்கணுங்கிற அமைப்பு உங்களுக்கு அதிகமா கிடைக்குது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே இப்ப திடீர் வெற்றியை பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. இதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல வேலை செஞ்சிருப்பீங்க, எல்லாம் வேலை செஞ்சிருப்பீங்க, வேலையே கிடைச்சிருக்காது. இனிமேல் பாருங்க, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய காலகட்டமா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் சேர்ந்துட்டாரு உங்களுக்கு பத்தாம் பாவத்துல, உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகி அவர் நான்காம் இடத்துல உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால இங்க வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இல்லாம பதினோராம் பாவத்தை பாருங்க, இந்த சூரியனை வந்து ஸ்ட்ரெயிட்டா அந்த குரு பார்த்தாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதே சூரிய பகவான் தான். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், உத்தியோகத்துல ப்ரமோஷன் நிறைய அனுகூலம் இருக்கும். மெயினா கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள்லாம் துளாராசியில பிறந்தவங்க அனைவருக்கும் நான் பொதுவா சொல்றேன், மாணவ மாணவிகளுக்கு பாருங்க, இனிமேல் தடை தாமதம் இல்லாம படிப்பு கல்வி இயற்கையான ஞான அறிவை கொடுத்துருவார். ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்காரு. நல்லா பாருங்க, உங்க அமைப்புக்கு புதன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு விரையாதிபதியாக ரெண்டு அமைப்புக்குள்ள கிரகமா வரும். இவர் போய் சூரிய பகவானுடைய வீட்டுல இருந்து பதினோராம் இடத்துல லாபத்துல ஏறி அந்த சூரியனும் சொந்த வீட்டுக்கு வந்து நேரா பதினோராம் இடத்துல அஞ்சாம் இடத்தை பாக்குறதுனால இங்க கல்வி படிக்கிற மாணவ மாணவி எல்லாம் பாருங்க மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அது இல்லாம இந்த குருவும் சேர்ந்து பாக்குறதுனால துளராசிக்கு படிப்பு கல்வி தடை தாமதம் இல்லாம மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அப்ப துளாராசி சொல்லி அடிக்கலாம், கல்வி ஸ்தானத்துல படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணுங்கிற அமைப்பு வந்துடும். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க பார்த்தீங்களா மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்வி தடை தாமதம் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் எழுது எக்ஸாம் எழுதுறீங்களோ துளாராசிக்காரங்க நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு உங்க அமைப்புல. ஏன்னா உங்களுக்கு சூரியன் சொந்த வீட்டுக்கு வராரு, பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, சூரியன் பதினொன்று லாபத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக அந்த சனி பகவானை பார்க்கிறாரு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, அரசு மூலமாக நிறைய அனுகூலங்கள் இந்த துளாராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. நிறைய பேர் இந்த வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும்னா நிறைய பேர் பாருங்க இப்ப வாங்கக்கூடிய யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா வரும். ஏன்னா சனி வக்ரமாகி பதினோராம் வீட்டு அதிபதியான இந்த செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சனி பகவானை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க அனைவருக்கும் நான் பொதுவா சொல்றேன், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்குற யோகம் நிறைய பேருக்கு இந்த வரக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா கிடைச்ச ஆகணும். ஏன்னா அப்படி சொல்றேன்னா உங்களுக்கு பதினோரு லாபஸ்தான அதிபதியே அந்த இடம் பூமிக்குள்ள கிரகத்தை சனி பகவானை நேரா இந்த சூரியன் பார்க்கறதுனால நிறைய பேருக்கு இடம் வாங்குற யோகம், வீடு வாங்குற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம். ஏன்னா லாபஸ்தான அதிபதி பார்த்தா எல்லாமே கிடைக்கணும். ஒரு கடை மூலியாச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணுங்கிற அமைப்புக்கு கண்டிப்பா அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் மாசம் ஒரு அற்புதமான ஒரு மாசமாக ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் கண்டிப்பா அமையும். அதாவது இந்த வரக்கூடிய இந்த துளாராசிகளுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக அங்க அதிகமா அமையுது. அதே மாதிரி பாருங்க, எங்கே போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, ஒரு லோன் கேட்குறீங்க, உத்தியோக வேலைக்காண்டி கேட்குறீங்க, இல்ல அதாவது பொதுவா பேங்க் சார்ந்த விஷயத்துல போய் கேட்குறேன், நிறைய பேருக்கு கடன் உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டமா அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தா நிறைய உதவிகள் உங்களுக்கு இந்த பேங்க் மூலியமா நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி துளாராசிக்காரங்களாம் பாருங்க, இப்ப நிறைய பேருக்கு நண்பனை மாறிடுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக துளாராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக ஒரு அனுகூலமா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்பு சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை யாருக்கு இருந்தாலும் சரி, இப்ப மருத்துவ செலவு கம்மியாயிரும். இனிமேல் மரு மருத்துவ செலவு இருக்காது. ஏன்னா கேது ஒரு சில பேருக்கு ஒரு சில மருத்துவ செலவு நிறைய கொடுத்துருப்பாரு, ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பார். இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அந்த துளாராசிக்கு அதிகமாக அமையுது. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, திருமணம் தான் ஃபர்ஸ்ட். நிறைய பேருக்கு காதல் திருமணம் ஃபர்ஸ்ட் கைக்கூடி வரும். இதுதான் ஃபர்ஸ்ட். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிரும். என்னைக்கு சூரிய பகவான் வந்து சொந்த வீட்டுக்கு வர்றாரோ, பதினோராம் இடத்துக்கு வர்றாரோ, அப்ப காதல் திருமணம், முதல் திருமணம், இது எல்லாமே தேடி வர்றதுக்கு இந்த துளாராசிக்கு அற்புதமான வாய்ப்பு இருக்குன்னா நேரா ஒரு பதினோராம் இடத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஐந்தாம் பாவத்தை பிடிக்கிறாப்ப மனசுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்க திருமணம் பண்ணணும். இல்ல முதல் திருமணத்தை திருமணத்துல ஏதாவது பிரச்சனை வம்பு வழக்கு இருக்குன்னா சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும். புதுசா வரணும்னு பார்க்கணும், கண்டிப்பா அமையக்கூடிய காலகட்டமாக ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த துளாராசிக்கு அமையுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு, நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க துளாராசியில பிறந்தவங்களாம் நிறைய பேர் பாருங்க, அரசாங்கம் மூலமாக நிறைய ஒரு முன்னேற்றம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு அரசியல், ஏன்னா பதினொன்னுல போய் சூரியன் வந்துட்டாருன்னா ஒன்றும் அரசாங்கத்துல ஏதாச்சும் ஒரு புதுசா ஏதாவது வருமானம் சந்தோஷம் உங்களுக்கு வரணும், இல்லை அரசியல்வாதி இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணுங்கிற அமைப்பு அதிகமாக அந்த துளாராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. ஏன்னா செவ்வாய் வீரத்துக்குள்ள கிரகம் அங்கே போய் உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி அங்கே போய் இருக்கிறதுனால, அது இல்லாம உங்களுக்கு ஒன்பதாம் வீடு பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்குள்ள கிரகம் இங்கே சேர்ந்து இருந்து ஸ்ட்ரெயிட்டா அஞ்சாம் பாவத்தை பாக்குறதுனால அரசாங்கம் அரசியல் தொடர்புனா சூப்பரா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்கு அழகா அமையுதுங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ரெடிமேட் துணிக்கடை பண்றவங்க, அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, இந்த கட்டிடத்துறையில வேலை பார்க்கறவங்க, இது எல்லாரும் பாருங்க இனி பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கணுங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றி பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி என்கிட்ட பேர் நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வியை முதல் கேள்வி தான், அதாவது எனக்கு எதுவும் லாட்ரி யோகங்கள் எதுவும் இருக்குமா? கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த யோகம் உண்டு. இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்க லாட்ரி யோகத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல சூரியன் வந்து அஞ்சாம் பாவத்தை சனி பகவானை இந்த புதன் பகவான் ஒன்பதாம் பாக்கியாதிபதியும் பார்க்கிறாரு. அது இல்லாம உங்களுக்கு பாருங்க சூரிய பகவான் பார்ப்பதே மிக மிக சிறப்பு. அப்படி பார்க்கும்போது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு லாட்ரி யோகங்கள் உங்களை தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி நிறைய பணத்தை அதிலேயே போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணால் நிறைய பேருக்கு லாட்ரி யோகங்கள் உங்களை வீடை தேடி வரக்கூடிய காலகட்டமா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இப்ப நம்ம பலன், அதாவது நட்சத்திர பலன் போவோம். பொதுவாக அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது சித்திரை நட்சத்திரம். பொதுவாக அந்த சித்திரையை எடுத்துக்கிட்டோம்னா எதுலையுமே பார்த்தீங்கன்னா தைரியசாலியா இருப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்தை கொடுத்தா அதை ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்படக்கூடிய இருப்பாங்க. அதை ஃபாஸ்டா அந்த வேலையை போய் முடிச்சிருவாங்க. நடந்து முடிஞ்ச விஷயம் யோசிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய கேரக்டராக இந்த சித்திரையை பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு மந்தமான ஒரு தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. அதனால அந்த அதிபதியும் இங்கே ஒரு சரியான ஒரு பலத்துல இல்லை. நிறைய வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தப்படுறவங்க, கூட்டு தொழில பிரச்சனை எல்லாமே சரியா இருந்தது. பொதுமக்கள்கிட்ட ஒரு சின்ன சின்ன கெட்ட பேர் அவ பேர் இதெல்லாம் தாண்டி தாண்டி தான் வந்திருக்கணும் இந்த அமைப்பு. இனிமேல் பாருங்க எந்த ஒரு தடை தாமதம் இல்லாம நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. தொழில்ல மிகப்பெரிய ஒரு லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல படிப்பு கல்வி நல்ல ஒரு லாபங்கள், மெயினா மாணவ மாணவிகள் யாரெல்லாம் அந்த சித்திரத்துல பிறந்திருக்காங்க அவங்களாம் லாபங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக சம்பந்தமாக நிறைய அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள் ஃபர்ஸ்ட் இதான் கிடைக்கும். அரசாங்கம் மூலமாக இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு உதவிகள் சார்ந்த விஷயம் அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் இனிமே ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வீடு வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நிம்மதியான ஒரு சுக வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். பொதுவாக இந்த சுவாதியை எடுத்துக்கிட்டா பாத்தீங்கன்னா எதுலையுமே பாத்தீங்கன்னா ஆடம்பர சிந்தனை உங்கள்கிட்ட ரொம்ப இருக்கும். ஒரு வேலையை கொடுக்குறாருன்னா அது பெருசா சிந்திப்பார், அதை பெருசா பெருசா சிந்திச்சு அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு வெற்றியை ஏதாச்சும் ஒரு நினைச்சாலும் அந்த வெற்றி சாதத்தை அடைஞ்சு ஆகணுங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு ஸ்லோவாக இருந்திருக்கு. ஏன்னா குரு ராகு சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி, வேலை உத்தியோகம், இது எல்லாமே ஒரு சில தடைகள், தாமதங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலைமைக்கு இந்த சுவாதியில பிறந்தவங்க இருப்பாங்க. இனிமேல் பாருங்க உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியா கொஞ்சம் மாறக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா அந்த ராகு நல்ல ஒரு குரு டிகிரியை விட்டு தாண்டிட்டாரு. அதனால ராகு இங்க பலமா இருக்கும்போது பார்த்தோன்னா உங்களுக்கு அரசாங்கம் அரசியல் தொடர்பு நல்லா அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் வர வாய்ப்பு இருக்கு. மெயினா படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலமா வரும். திருமண வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் வர வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக நண்பர்கள் மூலமாக பழக்க வழக்க ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் வர வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம நிறைய பேருக்கு இந்த ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, ஸ்டுடியோ லைன் போட்டோ லைன்ல உள்ளவங்க, இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. யாருக்கெல்லாம் உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அனுகூலமாக அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனி வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா இதுலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமையான குணங்கள் இவங்க அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா அதில் சிந்திச்சு செயல்பாடு உள்ள கேரக்டராக இவங்க இருப்பாங்க. இவங்க எதுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த அமைதி அமைதியா இருக்கக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி கோவத்தை வந்தா கோவத்தை வெளில காட்டிக்க மாட்டாங்க குணங்கள். எப்போதுமே வேலை உத்தியோகம் தொழில் மேல நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. சகோதர சகோதரி உறவுல நல்ல ஆறுதலா வச்சக்கூடிய கேரக்டராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு ராகு சேர்க்க ஒரு சரியான ஒரு பலனை கொடுக்கணும். நிறைய பேர் உடல் சார்ந்த பிரச்சனை, உடம்பு சார்ந்த பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கல்வி படிப்புல பிரச்சனை, எல்லாமே ஒரு ஒரு மந்தமான தன்மை, எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே வெற்றி இல்லாத ஒரு தடை தாமதம் இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனிமேல் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேர் இருக்கும். அரசாங்கம் மூலமாக நிறைய அனுகூலம் கிடைக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஒரு வெற்றி வரது வாய்ப்பு இருக்கு. இனிமேல் உடம்பு சார்ந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. வேலையில புதுசா ப்ரொமோஷன் தேடி வரும். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மெயினா இந்த விளையாட்டுத்துறையில உள்ள மாணவ மாணவிகள் பாருங்க நல்ல அனுகூலமா இருக்கு. அது இல்லாம இந்த எழுத்துக்கணித சம்பந்தமாக வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, இந்த விவோ தாசில்தார் இதெல்லாம் வேலை பார்க்கலாம் பாத்தீங்கன்னா, ஆசிரியர் வேலை பார்க்கலாம் பாத்தீங்கன்னா, அவங்கெல்லாம் நிறைய பேருக்கு உயர் பதவி தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாத பலன் துளாராசிக்கு மிக மிகப்பெரிய ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.